அது அடிக்கக்குள்ள வந்தால் தான்.
சுத்தமான தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நடைபெறுகின்ற ஒரு இடத்திற்கு உங்களை அழைத்து செல்லுகின்றேன். பல படிமுறைகளிலும் பல இயந்திர சாதனங்களிலும் இந்த தொழிற்சாலை நிலையத்திலே தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நடைபெறுகின்றது. ஆனால் தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இயந்திர பொறி சிறிய அளவில் சுத்தமான தேங்காய் எண்ணெயை உற்பத்தி செய்வதற்கான ஒரு பகுதியாக இந்த தொழிற்சாலையில் இருக்கின்றது.
கல்குடா நாசந்தீவு பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிலையம் ஒன்றிலிருந்து நான் பேசுகின்றேன். இங்கே பாருங்கள், தேங்காய் எண்ணெய் சிறிய அளவிலும் பேரளவிலும் இங்கு உற்பத்தி செய்யப்படுகின்றது. அவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்ட சுத்தமான, மிக சுத்தமான தேங்காய் எண்ணெய்களையே நீங்கள் இங்கு பார்க்கின்றீர்கள். இந்த தேங்காய் எண்ணெய் எவ்வாறு சிறிய அளவில் உற்பத்தி செய்யப்படுகின்றது, தேங்காய் எண்ணெயாக தேங்காயிலிருந்து தேங்காய் எண்ணெய் எவ்வாறு பெறப்படுகின்றது என்பதனை அடுத்து நான் உங்களுக்கு காண்பிக்க இருக்கின்றேன். முதலில் தேங்காய்கள் உடைக்கப்பட்டு அதனுள்ளே இருக்கின்ற உண்ணும் பகுதி வெளியே எடுக்கப்படுகின்றது. அது கட்டரிலே சிறிய சிறிய துண்டுகளாக ஆக்கப்பட்டு வெயிலிலே காய வைக்கப்படுகின்றது. அதைத்தான் தற்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கின்றீர்கள். அதன் பின்பு இந்த துண்டுகளாக்கப்பட்ட இந்த தேங்காய் துருவல்கள் மிகவும் பொடியாக்கப்பட்டு நான் அடுத்து காண்பிக்கப்படுகின்ற இந்த பொறியிலே, மிஷினரியிலே அவை தேங்காய் எண்ணெயாக உற்பத்தி செய்யப்படுகின்றது. நான் காட்டுகின்ற இந்த மிஷினரி சிறிய அளவு தேவைக்காக பயன்படுத்தப்படுகின்ற மிஷினரியாக அது இருக்கின்றது. இதை தவிர இங்கே காய வைக்கப்பட்டிருக்கின்ற பெருமளவிலான தேங்காய்களிலிருந்து எண்ணெயை உற்பத்தி செய்வதற்கு பெரிய மிஷினரிகள் இங்கே காணப்படுகின்றன, உள்பகுதியில் காணப்படுகின்றன. அந்த மிஷினரியை பயன்படுத்தி இந்த துருவல்களிலே இருந்து பொடியாக்கப்பட்ட இந்த தேங்காய் துருவல்களிலிருந்து பேரளவு சுத்தமான தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகின்றது. அவ்வாறு உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒரு தொழிற்சாலையினையே நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள்.
இந்த தொழிற்சாலையிலே முழு தேங்காய்கள் பெருமளவு வருகை தருகின்ற பொழுது அதிலே இருந்து நாங்கள் உரிமட்டை என்று சொல்லுவோம்.
லட்சக்கணக்கில்.
இந்த உரிமட்டையை வேறாக்கி எடுப்பதற்கான ஒரு மெஷினரியையே இங்கு நீங்கள் பார்க்கின்றீர்கள். இந்த மெஷினரியை பயன்படுத்தி உரிமட்டையினை கலட்டுகின்றார்கள். முழு தேங்காயிலிருந்து உரிமட்டையை கலட்டுகின்றார்கள். அதே போன்று
சிரட்டை சிரட்டை
சிரட்டையினை பெற்றுக்கொள்வதற்கு, சிரட்டையினை கலட்டி தேங்காயை பெற்றுக்கொள்வதற்கு, அந்த சதை பகுதியான தேங்காயினை சிரட்டையிலிருந்து நாங்கள் கலட்டி எடுப்பதற்கு, வேறாக்கி எடுப்பதற்கு இந்த மெஷினரிகள் பயன்படுத்தப்படுகின்றது.
சிரட்டையை கலட்டுறதுக்கு.
அந்த மெஷினரிகளையே தற்பொழுது நீங்கள் இங்கே பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள். இந்த மிஷினரியை பாருங்கள். பெரிய அளவு தேங்காய்கள் கிடைக்க பெறுகின்ற பொழுது இந்த மிஷினிலே உள்பகுதியிலே வைத்துதான் அது காய வைக்கப்படுகின்றது, உலர்த்தப்படுகின்றது. சிறிய அளவிலான தேங்காய்கள் இருக்கின்ற பொழுது சூரிய வெப்பத்திலே சூரிய ஒளியிலே காய வைக்கப்பட்டதையே தற்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள். பெருமளவு தேங்காய்களை காய வைப்பதற்கு அல்லது மழை காலங்களிலே தேங்காய்களை காய வைக்க ஏற்பட்டால், அவ்வாறான தேவைப்பாடு வந்தால் இந்த மிஷினரியிலேயே காய வைக்கப்படுகின்றது தேங்காய்கள். இதை அடுத்து பாருங்கள், இன்னும் ஒரு மிஷினரியை நான் காட்டுகின்றேன். அதாவது தேங்காய் உற்பத்தி நிலையம் தொழிற்சாலை ஒன்றின் உட்பகுதியில் காணப்படுகின்ற பெரிய அளவிலான மிஷினரிகளையே உங்களுக்கு நான் காண்பித்து கொண்டிருக்கின்றேன். இந்த மிஷினரி தான் இங்கு காய வைக்கப்பட்ட தேங்காய்கள் இங்கு எடுக்கப்பட்டு இங்கு கொண்டு வரப்பட்டு இதில் இருந்து எண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகின்றது. சாதாரண நிலையிலேயே அந்த எண்ணெயினுடைய தன்மை காணப்படும். ஆன போதிலும் பெருமளவு எண்ணெயினை உற்பத்தி செய்வதற்கு இந்த மெஷினரி பயன்படுத்தப்படுகின்றது. புண்ணாக்கு மிஷின் என்று இவர்கள் சொல்லுகின்றார்கள். இதை அடுத்து சுத்தமான தேங்காயினை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த மிஷினரி பயன்படுத்தப்படுகின்றது. இது ஃபில்டர் என்று சொல்லுகின்றார்கள். இந்த ஃபில்டரிலே பயன்படுத்தி தான் மிக சுத்தமான தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்யப்பட்டு இந்த டேங்குகளில், இந்த களஞ்சியங்களில் சேகரிக்கப்படுகின்றது. இவ்வாறான பொறிமுறையிலேயே சுத்தமான தேங்காய் மரத்திலிருந்து பெறப்படுகின்ற தேங்காய்களிலிருந்து எண்ணெய் உற்பத்தி இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த எண்ணெய் உற்பத்தி நிலையம் கல்குடா நாசந்தீவு பிரதேசத்திலே, srilanka கல்குடா நாசந்தீவு பிரதேசத்திலே அமையப்பெற்ற ஒரு தொழிற்சாலையாக இருக்கின்றது. உங்களுடைய ஆதரவினை இந்த தொழிற்சாலை உற்பத்திக்கு நீங்கள் வழங்கலாம். உங்களுடைய சிறிய தேவைகளுக்கும் தேங்காய் எண்ணெய் தேவைப்படுகின்ற பொழுது உங்களுடைய தென்னை மரத்திலே இருந்து தேங்காய்கள் கிடைக்கப்பெற்றால் அந்த தேங்காய்களை கொண்டு வந்து நான் ஆரம்பத்திலே காட்டின அந்த பகுதிக்கு, இந்த தொழிற்சாலையிலே முன்பகுதியிலே அது இருக்கின்றது. அந்த முற்பகுதியிலே வந்து சிறிதளவு தேங்காய் எண்ணெயை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அந்த மிஷினரியிலே உற்பத்தி நடைபெறுகின்றது பெறுகின்றது. அந்த இடத்துக்கு உங்களுடைய தேங்காய்களை கொண்டு வந்து கொடுத்து சுத்தமான தேங்காய்களை உங்கள் வீட்டு தேவைக்காக நீங்கள் பெற்றுக்கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும்.